neomax பேர்ல அந்த இடம் இருக்கு. வழக்குல சிக்கின காலத்துல அது நியோமேக்ஸினுடைய ஏதோ ஒரு இயக்குனர் பெயர்ல இருக்கு. இந்த வழக்குல சிக்கி இந்த இரண்டாண்டு கால இடைவெளியில் அந்த சொத்துக்கள் வேற யாருக்கேனும் கைமாற்றப்பட்டு இருந்தால் அது போன்ற சொத்துக்களையும் இஓடபிள்யூ போலீசார் தற்போதைய இந்த உத்தரவின் அடிப்படையில நிலங்களை மதிப்பிட முடியும். அதை தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அட்டாச் செய்யற விவகாரங்கிறது அடுத்து, ஏன்னா அது சொத்து இன்னைக்கு மூன்றாம் தரப்பினுடைய பெயர்ல இருக்கு, அது சட்ட சிக்கலுக்குள்ளார மாத்தி இருக்கு. ஏற்கனவே ராமசாமிங்கிற பேர்ல வந்து இருந்த சொத்து, ராமசாமி நியோமேக்ஸுக்கு நியோமேக்ஸினுடைய ஒரு இயக்குனர், அந்த ராமசாமி குப்புசாமிக்கு வித்துட்டாரு. இப்ப குப்புசாமியினுடைய பெயர்ல அந்த இடம் வந்து இருக்கு. இப்ப நேரடியா குப்புசாமி இதுல வந்து உள்ள வரமாட்டாரு. அப்ப இந்த பஞ்சாயத்தை வந்து தீர்க்க வேண்டியது இருக்கு. இது அடுத்த விவகாரம். ஆனா இப்போதைக்கு அந்த நிலத்தினுடைய மதிப்பை நிர்ணயம் செய்யறதுல எந்த தடையும் இல்லை. அதையும் லிஸ்ட்ல சேரு, அதையும் மதிப்பிட்டுருங்க அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.